பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பெந்தகோஸ்தே நாளுக்காக ஒரு சாங்கும் தேவனுடைய மெசேஜும் நம்ம இப்போ கேட்கலாம். இப்போ கர்த்தருடைய பாடலை நம்ம பாடலாம். நம்ம ஒருமித்து தேவனை துதிக்கும் பொழுது அந்த இடத்துல தேவன் வாசம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. முழங்கிடுவே சுவிசேஷம் சிறுமைப்பட்ட அனைவருக்கும். அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. இதயங்கள் நொறுக்கப்பட்டோர் ஏராளம் ஏராளம். காயம் கட்டுவேன் தேசமெங்கும் இயேசுவின் நாமத்தினால். அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. சிறையுள்ளோ சிறையிலுள்ளோர் ஆயிரங்கள் விடுதலை பெறணுமே. கட்டவிழ்க்கணும் கட்டவிழ்க்கணும் கட்டுக்களை உடைக்கணும். அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. துதியினுடை போர்த்தனுமே ஒடுங்கின ஜனத்திற்கு. துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலம் வேண்டுமே. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. ஆவியானவர் எனக்குள்ளே. ஆவியானவர் எனக்குள்ளே. இப்போ தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்கலாம். இந்த பெந்தகோஸ்தே நாள்னா என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆவியானவர் முதல் முதல்ல நமக்கு ஊற்றப்பட்ட நாள் தான் இந்த பெந்தகோஸ்தே நாள். இப்போ ஆவியானவர் முதல் முதல் பெந்தகோஸ்தே நாள்ல மாத்திரம்தான் வந்தாரா?
இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த முழுக்க முழுக்க பரிசுத்த ஆவியானவரை பற்றி தான் இந்த தலைப்பு வந்து முழுக்க முழுக்க பரிசுத்த ஆவியானவர் தான். ஓகேங்களா? நமக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் திரியேக திருத்துவ தேவன் இருந்தார். நமக்கு பரிசுத்த ஆவியானவர் முதல் முதல் இந்த உலகத்துல எப்போ வந்தார்னா ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை பாருங்க. இதுல எந்த அளவுக்கு இந்த நம்பர் வந்து நம்பர்ல எல்லாம் என்ன இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம், நம்பர்ஸ் நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஆனா யூதர்கள் வந்து நம்பர்ஸை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்காக நியூமராலஜி நம்பர்ஸ் அந்த லைன்ல போயிடாதீங்க, இது அப்படி இல்லை. இப்ப ஆதியாகமம் ஒன்னு ரெண்டுல நம்ம பார்க்கலாம். இப்போ பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இப்போ பிதாவானவர் வந்து முதல் முதல்ல வானம் பூமி என்று சகலத்தையும் பிதாவானவர் வார்த்தையினால படைத்தார். அப்ப பாத்தீங்கன்னா பூமியானது ஒழுங்கின்மையுமா வெறுமை வெறுமையுமா இருந்தது. படைக்கும் போது அவர் சரியா படைக்கலன்னு அர்த்தம் இல்லை, சரியாதான் படைச்சாரு. அதுல இருக்கிற குறைகளை நிறைவாக்க ஆவியானவர் தேவைப்பட்டார். ஓகேவா? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் திரியேக திருத்துக தேவன் பிதாவானவர் ஆவியானவரை மகிமைப்படுத்த கூட இப்படி ஒரு விஷயம் செஞ்சிருக்கலாம். பிதா வந்து எதையுமே குறையா படைக்கிறவர் அல்ல, குறைகளை நிறைவாக்குறவர் தான். ஆனா ஆவியானவருக்கு அவருடைய வல்லமையை நம்ம காண் ஆஹ் இந்த உலகத்துல இருக்கிற நமக்கு காண்பிக்க கூட பிதாவானவர் இப்படி செய்திருக்கலாம். இப்ப பாருங்க, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. அங்க ஒழுங்கே இல்லை, அதே நேரத்துல வெறுமையா இருந்தது. அது நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒழுங்கின்மை வெறுமை இதெல்லாம் போகணும்னா நம்ம பர்ஃபெக்டா இல்லை. அதாவது வெறுமைனா சில நம்ம வீட்டுல வெறுமை இருக்கலாம், பொருட்கள் இல்லாம இருக்கலாம், இல்லை நம்ம லைஃப்ல ஒரு ஆவிக்குள்ள நம்ம வெறுமையிலா இருக்கலாம், இல்லை வந்து நம்ம கையின் பிரயாசத்துல வேலையில இதுலலாம் வெறுமையிலா இருக்கலாம். இப்ப இந்த நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க ஒழுங்கு இல்லாம இருக்கலாம், இல்ல மனைவி ஒழுங்கு இல்லாம இருக்கலாம். எந்த விஷயத்துல நம்ம ஒழுங்கு இல்லாம வெறுமையுமா இருக்கோ அந்த இடத்துல யார் வந்தா பெர்ஃபெக்டா ஆக முடியும்னா ஆவியானவர் வந்தாதான் அந்த இடம் பெர்ஃபெக்டா ஆகும். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, இருளும் இருந்தது. அப்போ அதை எப்படி பிதாவானவர் செ- அது செயல்படுத்தினார்னா தேவ ஆவியானவர். தேவ ஆவியானவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் வந்து ஜலத்தின் மேல அசைவாடினார். அசைவாடும் ஜலம் எங்க இருந்தது?
வானம் பூமி முதல்ல என்ன படைத்தாரா? ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணு, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். வானம் பூமி சிருஷ்டித்தார். அது நடுவுல தண்ணி இருந்தது. வானம் பூமி ஸ்பிளிட் ஆகல, தனித்தனியா இல்லை. வானம் தனியா இருக்கு, பூமி தனியா இருக்கு. ஆனா அப்ப அப்படி இல்லை. வானம் பூமி எல்லாமே ஒட்டிக்கிட்டு கம் மாதிரியே இருந்தது. அப்ப நடுவுல தண்ணி இருந்தது. அந்த இடத்துல பூமியில இருள் இருந்தது, வெறுமை இருந்தது, ஒழுங்கின்மை இருந்தது. தேவ ஆவியானவர் அசைவாடும் பொழுது, அவர் அந்த ஜலத்தின் மேல நடக்கும்போது அங்க இருந்த ஒழுங்கின்மை பெர்ஃபெக்ட் ஆனது, அங்க இருந்த வெறுமை சரியானது, இருள் நீங்கி போனது, எல்லாமே பெர்ஃபெக்ட் ஆனது. ஆவியானவர் முதல் முதல் பரிசுத்த ஆவியானவர் வந்தது ஆதியாகமம் ஒன்னு ரெண்டுல தான். நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் இதெல்லாம் போகணும்னா டெஃபினட்டா நம்ம பரிசுத்த ஆவியானவரை கூப்பிடணும். அவர் டிசிப்ளின் காட். அதனால ஆவியானவரே நீங்க வாங்கன்னு சொன்னாதான் அவர் வருவார். எங்க என் கூட சண்டே ஸ்கூல்ல ஒர்க் பண்ற ஒரு டீச்சர் சொன்னாங்க, இப்போ ஒரு வீட்டுல பத்து ரூம் இருக்குன்னா ஆவியானவரே பிதா குமார் பரிசுத்த ஆவியானவரே ஒன்பது ரூம்குள்ள நீங்க வாங்க, ஒரு ரூம்குள்ள நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொன்னா ஒன்பது ரூம்குள்ள வந்து அவர் வருவாராம். ஆனா ஒரு ரூம்ல எல்லா சேதமும் திருட்டுன்னு எல்லாமே நடக்குமா? ஏன்னா அந்த ஒரு ரூம்க்கு அவங்க இன்வைட் பண்ணல, கூப்பிடல. கூப்பிட்டாதான் வருவார். ஏன்னா அவர் டிசிப்ளின் காட். அது போல அப்போ அந்த மனுஷன் சொன்னாராம், ஆவியானவரே அந்த பத்தாவது ரூம்லயும் நீங்க பிதாகுமார் பரிசுத்த ஆவியானவர் வாங்கன்னு சொல்லி, அப்போ அந்த பத்தாவது ரூமும் நிரப்பப்பட்டுதான். அது போல நம்ம இருதயத்திலையும் நம்ம வீட்லயும் குடும்பத்திலையும் பிள்ளைங்களுக்கும் கணவருக்கு மனைவிக்குள்ள எல்லாத்துலயுமே ஊழியத்துல வேலைத்துல எல்லாத்துலயுமே பிதா குமார் பரிசுத்த ஆவியானவர் நீங்க வாங்கினாதான் நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா தேவையில்லாதது ஒழுங்கின்மை வெறுமை இருள் போகும், எல்லாமே ஒழுங்காகும். ஓகேவா? ஒரு டியூப்லைட் போட்டா உடனே இருட்டு போய் அந்த இடத்துல வெளிச்சம் வருது இல்ல, அது போலதான் இருள் எங்க போகுது, அது மாதிரி தான். இப்போ இப்போ பழைய ஏற்பாட்டுல ஆவியானவர் வருவாரு, எல்லாமே செய்வாரு, போயிடுவாரு. ஆனா முழுக்க முழுக்க ஆவியானவர் நம்மோடையே இருக்க எப்ப வந்தார்னா அது பாருங்க, இது ஆதியாகமம் இப்ப நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது அப்போஸ்தலர். அதுவும் ஆ, இது ஆ, அது ஆ ஆதியாகமம். இது இப்பதான் எனக்கு வந்து ஆண்டவர் எனக்கு இதை வெளிப்படுத்தினாரு. அப்போஸ்தலர்ல பாருங்க ஒன்னாம் அதிகாரத்துல முதல் நம்ம பார்த்தது ஆதியாகமம் ஒன்னு ரெண்டு. இப்போ நீங்க எழுதியிருந்தா உங்களுக்கு தெரியும் அப்போஸ்தலர்ல ரெண்டு ஒண்ணு, முதல்ல ஒன்னு ரெண்டு, இப்போ ரெண்டு ஒண்ணு. இப்ப பாருங்க எப்போ வந்தார்னா, பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்குள்ளே தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். வானத்தில் வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்த வந் தேசத்தாரிலும் இருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர் கேட்டபடினாலே கலக்கமடைந்தார்கள். எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்களெல்லாம் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷையிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி? இப்ப பாருங்க, இத வந்து ஒரு இதுவா சொல்றேன். இப்போ வந்து ஜெருசலேம்ல ஒரு பண்டிகை நடந்தது. அப்போ எல்லாருமே அங்க வந்து வந்திருந்தாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதுக்கப்புறம் சீஷர்களுக்கு நாற்பது நாள் தரிசனமானார். அதுக்கப்புறமா அவர் பரமேறி சென்ற போது அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க வந்து உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் காத்திருங்கள் என்று சொன்னார். அவங்களும் பத்து நாள் காத்திருந்து ஆஹ் மேல் வீட்டாரில் நூத்தி இருபது பேர், பன்னெண்டு சீஷர்களோடு நூத்தி இருபது பேர் வந்து டெய்லி ஜெபிச்சாங்க. காத்திருக்கும் போது ஆவியானவர் ஊற்றப்படுவார். ஓகேவா? அது போல காத்திருந்தப்போ அதே மாதிரி பத்தாவது நாள், அதாவது ஆண்டவர் உயிர் தெழுந்து கரெக்டா ஐம்பதாவது நாள் தான் அந்த பெந்தகோஸ்தே நாள். அந்த நாள் எருசலேம்ல அந்த நூத்தி இருபது பேர் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாருங்க, ஆஹ் அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியா ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதையும் அப்படியே நிரப்பி அவங்களோட நாவுகள்ல அக்கினிமயமான ஒரு அபிஷேகத்தை கொடுத்தார். நம்ம வந்து பிதா குமார் பரிசுத்த ஆவினால ஜலத்தினாலும் ஆவினாலும் நம்ம ஞானஸ்தானம் பெறுறோம் இல்லையா? இன்னொரு ஒரு ஞானஸ்தானம் இருக்கு, அதுதான் அக்கினிமயமான ஞானஸ்தானம். அதை தான் இந்த பெந்தகோஸ்தே நாள் அன்னைக்கு ஆஹ் ஆண்டவர் வந்து கொடுத்திருக்கிறார். அன்றிலிருந்து நம்மளுடைய பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்றாரு. அவர் வந்து ரொம்ப வந்து டிசிப்ளின், ஒழுக்கமான காட். நம்ம தப்பு செய்யும்போது நம்மளை விட்டு போயிட மாட்டார், நமக்குள்ளே இருப்பார். ஆனா மிகுந்த வேதனையோடு இருப்பார். அவரை வந்து நம்ம துக்க ஆவியானவர் துக்கப்படுத்தாதிருங்கள்னு இருக்கு இல்லையா? சோ அவர் நம்ம துக்கப்படுத்தக்கூடாது. அதை வந்து தேவன் ஒரு நாளும் அவர் விரும்ப மாட்டார். அதனால நம்ம வந்து ஏதாவது தப்பு செஞ்சா கூட அறிக்கையிட்டா அவர் மன்னிக்கிறதுல அவர் வந்து ரொம்ப வல்லவரா இருக்கிறார். இந்த நாள் தான் ஆவியானவர் ஊற்றப்பட்டாரு. ஊற்றப்பட்டப்போ நம்ம வந்து தெரியாது, இப்போ வந்து ஒரு இப்போ நம்ம தமிழ் தெரியுதுன்னா வேற மொழியில பேசினாதான் அது அந்நிய பாஷை. ஒரு ஃபாரினர் வந்து தமிழ்ல பேசலாம், தெரியாத பாஷை அந்நியமான பாஷை பேசுறது தான் அந்நிய பாஷை. ஓகேங்களா?
அன்னைக்கு தான் முதல் முதல் ஊற்றப்படுறார். அபிஷேகம் இருந்தால் தான் நம்ம பாட முடியும், வசனம் சொல்ல முடியும், எழுத முடியும், மெசேஜ் கொடுக்க முடியும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகலாம், படிக்கலாம், காலேஜ்க்கு, வேலைக்கு. இவ்வளோ ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட ஆவியோட அபிஷேகம் பலம் இல்லாமல் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. நம்மளோட சுயத்தினால பலத்தினால செய்ய முடியாது, ஆவியானவர் தான் செய்ய முடியும். இப்போ இதை மாதிரி இவங்க பேசும்போது இவங்களாம் ஆச்சரியப்படுறாங்க மற்ற எல்லாருமே, என்ன இவங்க இவங்க வந்து கலிலேயர்கள் அல்லவா, இவங்க என்ன நம்ம ஜென்ம பாஷையில பேசுறாங்களே சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. உடனே பேதுரு எழுந்து அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து நீங்க வந்து அவரை மரித்து நீங்க தான் இப்படி தப்பு செஞ்சிட்டீங்க, அதனால நீங்க செஞ்ச தப்புக்கு ஆவியானவர் வந்து நீங்க தப்பு செஞ்சீங்க, அவர் மரித்து உயிர் தெழுந்துட்டாரு, இப்ப எங்களுக்கெல்லாம் ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிறாரு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவங்க எல்லாம் இப்ப சரி நாங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது மூவாயிரம் பேர் அந்த நேரத்துல அன்னைக்கு வந்து ஆஹ் ஞானஸ்தானம் எடுத்தாங்கன்னு இந்த அப்போஸ்தலர்ல போட்டிருக்கு. இப்ப இந்த ஒரே ஒரு வசனம் மட்டும் நான் படிக்கிறேன். அப்பொழுது பேதுரு பதினோருவரோடே நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி வெறி கொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிந்து மூன்றாம் மணி வேளையாய் இருக்கிறதே. தீர்க்க தரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது. கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரர் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுல இயேசு கிறிஸ்துவை பத்தி ஒரு வார்த்தை வரும் பாருங்க. நீர் என் வலது பார்சத்தில் உட்கார வேண்டுமென்று கர்த்தர் என் ஆண்டவருடனே சொன்னார் என்று அவனே சொல்லியிருக்கிறானே. ஆகினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றான். அப்போ இவன் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொன்ன உடனே உடனே எல்லாருமே இப்ப நாங்க என்ன பண்ணணும்னு கேட்கும்போது ஞானஸ்தானம் எடுக்கணும். மூவாயிரம் பேர் அந்த நேரத்துல ஞானஸ்தானம் எடுத்தாங்க. அதனால ஆவியானவர் நிச்சயம் நமக்கு தேவை. இதுதான் இந்த பெந்தகோஸ்தி நாள், சரிங்களா? இந்த வாய்ப்பை கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுநாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.